செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு மறுபடியும் சில ஆன்மீக கதைகளை பார்ப்போம். இன்னைக்குரிய ஆன்மீக கதை கல் மிதந்தது. சுதீக்ஷணர் அதிகாலையில நீராடிட்டு மர உரியை பலாச மரத்துல தொங்க விட்டுட்டு உலர்ந்த மர உரி அணிந்து சாலக்கிராம பீடத்தை முன்னால் எடுத்து வைத்துக்கொண்டு பூஜைக்கு அமர்ந்தார். ஆனால் இது என்ன, பீடம் காலியாக அல்லவா இருக்கிறது? ரெண்டு சால கிராமங்களையும் காணலையே, இது என்ன அதிசயம் அப்படின்னு அவரோட மனசு ஒரு சிந்தனையில ஆழ்ந்தது. ஆசிரமவாசிகளின் மனம் திருடுவது என்ற வார்த்தையை கேட்டாலே ஆமையின் உறுப்புகளைப் போல சுருங்கிவிடும். ஆதலால் தம்மை சூழ்ந்துள்ள பிரம்ம ஞானிகளிடம் தமது சால கிராமத்தை பற்றி கேட்கவே சுதீக்ஷணருக்கு நடுக்கமாக இருந்தது. சால கிராமத்தை காணாதது முதல் அவருக்கு ஒன்றுமே ஓடவில்லை. கிழங்குகள் பறிக்கவோ கனிகள் கொய்யவோ புஷ்பங்கள் ஆயவோ அவர் மனம் ஓடவில்லை. நாட்கள் இப்படியே சென்றன. கோடைக்காலமும் வந்தது. ஏரியில நீர் வற்றிவிட்டது. நடுவில் கிணறு போன்று இருக்கும் பள்ளத்திலிருந்தே தண்ணீர் எடுக்க வேண்டியிருந்தது. ஒரு நாள் மாலை கமுகம் பாளையில் கொடியை முடிந்து அதில் தண்ணீர் எடுத்தபோது சுதீக்ஷணருக்கு கனத்தது. மெதுவாக எடுத்து பார்த்தால் அவருடைய ரெண்டு சால கிராமங்களும் அதில் காட்சியளித்தன. அவற்றை கண்டதும் அவரது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவற்றை ஆசிரமத்துக்கு கொண்டு வந்து முன்பு போல் பூஜை செய்ய துவங்கினார். ஒரு நாள் பூஜை அறையில் சலசலவென்று பாண்டங்கள் உருளும் சப்தம் கேட்டது. சுதீக்ஷ்ணர் ஓடிச் சென்று பார்த்தபோது தமது சால கிராமங்களை ரெண்டு குரங்குகள் தலைக்கு ஒன்றாக எடுத்து செல்வதை கண்டார். அவற்றின் பின்னால் ஓடினார். அவை அதை ஏரியில் எறிந்துவிட்டு ஓடின. பிறகு அதை எப்படியோ ஒரு விதமாக எடுத்து வந்தார். இவ்விதம் பல தடவை நிகழவே அவருக்கு கோபம் வந்துருச்சு. என்றாலும் அதே சமயம் குரங்குகளுக்கு சாபம் கொடுத்து என்ன பயன் என்ற எண்ணமும் அவருக்கு தோன்றியது. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, இனி இந்த குரங்குகள் எதை தண்ணீரில் எறிந்தாலும் அவை மிதக்க கடவன அப்படின்னு ரெண்டு குரங்குகளுக்கும் சாபம் கொடுத்துட்டார். அது முதல் அவருடைய சால கிராமங்கள் அந்த குரங்குகளினால் அவ்வப்போது ஏரியில் எறியப்பட்டு மிதப்பதும் அவர் அவற்றை எது எடுத்து வருவதும் வழக்கமாயிடுச்சு. அவ்விதம் சுதீஷ்ண முனிவரால் சபிக்கப்பட்ட அந்த குரங்குகள் நமக்கு பழக்கமானவைதான். ராமாயணத்துல வரும் நலன் நீலன் என்ற குரங்குகள் தான் அவை. இந்த விஷயம் பிரம்மஞானியான ஆஞ்சநேயருக்கு தெரியாமலா இருக்கும்? ஆஞ்சநேயர் சொல்ல பிற்காலத்துல அதன்படியே சேது சமைத்த போது ராமபிரான் எல்லா கற்களையும் நலனும் நீலனும் எடுத்தே அணியில் வைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதனால்தான் பெரிய பாறைகளும் தண்ணீரில் அமிழ்ந்து போகாமல் மிதந்து எளிதில் பெரிய அணைகளாயின.
இவ்விதம் மகாத்மா சுதீக்ஷணை சாபம் நன்மையாகவே முடிந்தது. இது ஒரு சின்ன ஆன்மீக கதை தான். இது கற்பனையா இருக்கோ இல்லையோ, ஆனா இந்த கதை நமக்கு சொல்ல வர்றது ரொம்ப அற்புதமான விஷயம். எப்பவுமே ஒரு சாபம் வரமாதான் மாறும். எதுவுமே நடக்கிறது நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் இது வலியுறுத்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற இன்னும் நிறைய கதைகளோடு உங்களை சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.